வணக்கம் அன்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். அவனுக்கு பிடித்தது அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு பிடித்தது அவனுக்கு பிடிக்காது. இப்படி பல முரண்கள் இருந்தாலும் முட்டிக்கொண்டு வருகிறது அவர்களுக்குள் காதல். வாங்க கேட்கலாம். எனக்கு இருட்டு பிடிக்கும், உனக்கு வெளிச்சம் பிடிக்கும். அதனால் என்ன, நான் உன் நெஞ்சாங்கொற்றுக்கு வருகிறேன், நீ என் கண்களுக்குள் வா. என் பார்வை நீயாக, உன் வெட்கம் நானாகிறேன். எனக்கு பார்க்க பிடிக்கும், உனக்கு பேச பிடிக்கும். அதனால் என்ன, உன் விழியை பார்த்து கொண்டே நான் இருக்கிறேன், நீ உதடுகளை ஒட்டிக்கொண்டே இரு. வெட்கத்தை மறைக்க விழியை மூடாமல் எப்படி என்றே எனக்கொரு கவிதை கிடைக்கட்டும் என்று. எனக்கு எழுத பிடிக்கும், உனக்கு படிக்க பிடிக்கும். அதனால் என்ன, உன் இதழ்களின் வரியில் நான் எழுதும் கவிதையை நீ வாசிக்க, உன் இதழ்களின் வரியில் நான் எழுதும் கவிதையை நீ வாசிக்க, உன் விழிகளை மூடு போதும். உணர்வுகளின் மொழி அறியாதவளா நீ? உனக்கு சிலிர்க்க பிடிக்கும், எனக்கு ரசிக்க பிடிக்கும். அதனால் என்ன, உன் இமைகளின் முத்தங்களுக்குள் சிலிர்க்கும் உன் விழிகள் சுழலும் அழகைக் கண்டு ரசிக்க, உன் மேனியை என் விரல்களுக்கு வீணையாக்கு. முரண்களுக்கு காதல் முண்டாசு கட்டினாலும், முரண்களுக்கு காதல் முண்டாசு கட்டினாலும், அடைக்கலம் என்றாலும் ஆசை என்றாலும் ஒப்பனையின்றி அம்மணமாகவே வருகிறது அன்பு. அன்பை விட்டுவிட காதலுக்கென்ன கிறுக்கா பிடித்திருக்கிறது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.